ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் சுமன். இப்போ நம்ம பார்த்துருப்போம், நமக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அப்போ வந்து பிஸ்னஸ் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப யோசிப்போம். இதை பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது நல்லா போகும் போல, அது நல்ல பிஸ்னஸ். எனக்கு தெரிஞ்ச இவங்க வந்துட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது நல்லா போகும் போல, நல்லா இருக்கு, அவங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு, அப்போ அது நல்ல பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய அது மாதிரி தோணும். ஒரு யூடியூப் பார்த்தோன்னா, ஓ இவங்க இது பண்றாங்களோ, ஏதோ ஒரு சேனல்ல ஜஸ்ட் ஏதோ நல்லா சம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் ஒரு வீடியோ வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்தோம்னா சரி ஓகே அது நல்ல பிஸ்னஸ், அதை பண்ணலாம் போல அப்படின்ட்டு நமக்கு ஸ்டார்டிங்ல எல்லாமே தோணும். ஆஹ் அப்ப நம்ம ரொம்ப குழம்பி போயிடுவோம், எதை நம்ம செலக்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே நல்ல பிஸ்னஸ், எதுவுமே எதையுமே குறை சொல்ல முடியாது, எல்லாமே நல்ல பிஸ்னஸ். ஆஹ் நமக்கான ஒரு விஷயத்த நம்ம செலக்ட் பண்ணோம், அங்கதான் வந்துட்டு கரெக்டா நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதை எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்துட்டு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். அந்த விஷயத்த எந்த விஷயம் நமக்கு ரொம்ப பிடிக்குது, எந்த விஷயத்த பண்ணாக்கா நம்ம வந்துட்டு அதை அலுப்பு இல்லாம நம்ம நாள் முழுக்க வேலை செய்வோம். இப்போ நம்ம நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம என்ஜாய்மெண்ட்டோட பண்ணுவோம். அப்ப நமக்கு ஃபுல் டே எனர்ஜி இருந்துட்டே இருக்கும், நம்மளால ரொட்டீனா ஒர்க் பண்ண முடியும், ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம், எந்த விஷயத்த பண்ணாக்கா என்னால ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ண முடியும், அதுல எனக்கு கிரியேட்டிவா புதுசு புதுசா ஐடியாஸ்லாம் வரும், அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க செலக்ட் பண்ணி அதை பிஸ்னஸா நீங்க கன்வெர்ட் பண்ணி பண்ணும்போது ஈஸியா நம்மளால வந்துட்டு சக்சஸ் பண்ண முடியும். Okay, thank you.